வணக்கங்க. நான் ஓஷோ தியானம் ஒரு 2-3 வகையில் நான் செஞ்சு பழகியிருக்கிறேன் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இந்த மிஸ்டிக் ரோஸுங்கிற இந்த அற்புத ரோஜா தியானம் வந்து நான் இப்போ இந்த தடவை தான் கலந்துக்கிட்டேன் ஈரோட்டில். ஆனால் எனக்கு ஒரு இந்த 21 நாள் எப்படி இங்கே வந்து இதில் கலந்துக்கிட்டதுங்கிறது கொஞ்சம் வியப்பாக தான் இருக்குது. ஏன்னா 21 நாள் என்னால் முடியுமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக இருந்தது ஃபஸ்ட்டு. ஏன்னா 3 மணி நேரம் உட்காரணும், அதுவும் இல்லாமல் நமக்கு பல வேலைகளுக்கு நடுவில் இதை வந்து நான் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தனால சரி முடிஞ்சு பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு துணிவோடு இறங்கினேன். இது ஓரளவுக்கு ஒரு எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக தான் இருக்குது. தியானங்கள், சிரிப்பு, அழுகை இதெல்லாமே வந்து ஃபஸ்ட்டு சிரிக்கிறதே கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருந்தது. நான் கொஞ்சம் அப்படியே நானே சிரித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சிரித்து பழகிட்டேன். அப்புறம் அழுகைங்கிறது இன்னும் அதுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததுங்க. ஃபீல் மட்டும் தான் பண்ண முடிஞ்சுது. மௌனங்கிறது இருந்தது, ஆனால் வந்து அதில் கொஞ்சம் ஒரு தூக்கம் இந்த மாதிரிலாம் கலந்து வந்தனால அது ஒரு முழுமையாக எனக்கு இன்னும் அது இன்னும் பிடிபடலை. அது கொஞ்சம் கொஞ்சம் நாளடைவில் அது பிடிபடும்னு நினைக்கிறேன். வீட்டில் இருந்து அது ப்ராக்டிஸ் பண்ணணும். மற்றபடி நல்லா இருந்ததுங்க. வணக்கம், நன்றி.